எவ்வளவுக்கு இந்த மண்ணெண்ணெய் வாங்குனீங்க? 2 ரூபாய் கவர்மெண்ட்ல கொடுத்து மண்ணெண்ணெய் வாங்கிருக்கீங்க.
அடங்கொம்மால.
எல்லாருக்குமே 2 ரூபாய்க்கு மண்ணெண்ணெய் கொடுக்குறாங்களா? மண்ணெண்ணெய் கொடுக்கணும்னு எல்லாரும் கொடுக்குறாங்க. நீங்க எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
2 ரூபாய்க்கு. 2 ரூபாய்க்கு தான் மண்ணெண்ணெய்.
சரி பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஆமா ஆமா, மண்ணெண்ணெய் 2 ரூபாய்க்கா வாங்குறோம். ஆமா ஆமா, மண்ணெண்ணே நிப்பாட்டி போடலாம் தயவுசெய்து. மக்கள் பாவம் மண்ணெண்ணைக்காக கஷ்டப்படுறாங்க.
டேய் என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? இது என்ன களவாண்ட ஜாமானா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
சமீபத்தில் சென்னை வில்லிவாக்கம்ல 11 வயது சிறுமி கிட்டத்தட்ட 6 மாத காலமாக பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
இந்த விஷயத்துல வந்து போதைப்பொருள் சம்பவத்தினால ஒரு சிறுமி 11 வயது சிறுமியை வந்து இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சு இன்னைக்கு வந்து நாசமாக்கியிருக்கிறாங்க. இது வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான போதைப்பொருள் சம்பவங்கள் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் ஒரு சிறுவன் கூட போதை ஊசி போட்டதுனால உயிரிழந்த சம்பவத்தையும் பார்க்க முடியுது.
போதைப்பொருள் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை ஆக்க முடியும்.
அது வேற வாயி, இது நார வாயி.
ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் சிறுவர்கள் மத்தியில் போதைப்பொருள் கலாச்சாரம் அப்படின்றது அதிகமாகிட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
தாய் உள்ளம் கொண்ட stalin அவர்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
பதில் தெரியாதவன்ட்டு கேள்வி கேட்டால் கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூரு.
இப்போ ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த கிராஃப் இருக்குல்ல, அந்த போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடிய அளவு, அந்த ரேஷியோ, அதன் மூலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னா காலேஜ் பசங்க, அதுக்கு இல்லாட்டி அதுக்கப்புறம் வயசு வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் இருந்தாங்க. இன்றைக்கு பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்பட்டாங்களா? அதை தாண்டி இன்னைக்கு எந்த தவறுமே செய்யாத அறியாத சின்ன பிள்ளைங்க வரைக்கும் பாதிக்குது. இப்போ 11 வயசு சிறுமியை வந்து பாலியல் வன்புணர்வு செய்கிற அளவுக்கு ஒருத்தனுக்கு வந்து ஒரு இச்சை வருதுனாக்கா இவங்களை தூக்கி எலும்பு உடைக்கணுமா இல்லையா?
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
அப்போ அரசாங்கத்திற்கு தொடர்ச்சி எல்லாருமே வச்ச விண்ணப்பம் என்னன்னாங்க, இந்த டாஸ்மாக்கை மூடுங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் இந்த எம்பி எலெக்ஷனுக்காக udhayanidhi வந்து பிரச்சாரம் போகும்பொழுது உதயநிதியிடமே நேரடியாக 2-3 பகுதிகளில் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னாக்கா டாஸ்மாக்கை மூடுங்க. அதுக்கு udhayanidhi சொன்ன பதில் என்ன? என் தாத்தா ஓட்டு போட்டிங்களா அன்றைக்கி கலைஞர் இதை சொன்னபோது போடல, இல்லை இன்னைக்கு என்கிட்ட வந்து ஏன் கேட்குறீங்கன்னு சொன்னது வந்து பொறுப்பற்ற பதில்.
தீபாவளி, பொங்கல் இது மாதிரியான சீசன் டைம்ல எல்லாம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி டாஸ்மாக்ல விற்பனை.
அப்போ இந்த குழந்தைகள் நாசமா போறதை பத்தி அரசாங்கத்துக்கு கவலை கிடையாது, முதல்வர் கவலை கிடையாது, அப்படித்தானே?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. வருமானம் தான் உங்களுக்கு நோக்கம்னாக்கா எதை திங்கிறீங்க, என்ன சாப்பிட்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. எனக்கு திமுகலே ஒரு ஆள் வந்து ஜாஃபர் சாதிக்னு ஒருத்தர் நின்றுக்கிட்டு வந்து மெத்த அந்த மாதிரி கடத்தினா உலகளாவில கடத்திக்கிட்டு இருக்கிறான். அதற்கு பிறகும் அதற்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
இந்த கண்டக்டர் டிரைவர் இப்போ கண்டக்டருக்கு ஒரு போலீஸ்க்கு ஒரு பிரச்சனை ஆச்சுல்ல, அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுச்சு?
ரெண்டு பேரும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தணும்.
கட்டிப்பிடி வைத்தியம், கட்டிப்பிடி வைத்தியம் செய்ய வச்சிங்களா? இப்போ இது வரைக்கும் திமுகவை என்ன ஆட்சின்னு சொல்லிச்சு அதிமுக? விடியா ஆட்சி, இப்போ வீடியோ ஆட்சி.
கை கொடுவே, கை கொடுவேணும். கட்டி பிடிச்சுக்க, கட்டி புடினா.
கட்டி புடிடா கண்ணால கண்டபடி கட்டி புடிடா.
இலை, இதுக்கு கொஞ்சம் ஓவரா சமாதானம் ஆயிடுச்சுங்களோ?
ஆமா சார்.
பரவாயில்ல, இப்படி எல்லா ஸ்டேட் மக்களும் சமாதானமா போயிட்டாங்கன்னா நதிகளை எல்லாம் டக்கு டக்குன்னு நினைச்சிடலாம்ல. இது விஷயமா கவர்மெண்ட் கிட்ட பேசுவோம் வா.
Okay sir.
கரெக்டுங்களா? வீடியோ ஆட்சியா இருந்தது வீடியோ ஆட்சியா மாறி அது எப்படி ரெண்டு பேரும் இரு நாட்டு தூதர்கள் வந்து அப்படி பேசி கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்தி அவங்க டீ குடிச்சு ஆற தழுவுறாங்க. அதை நீங்க உட்காந்து வீடியோ போறீங்கன்னா இதெல்லாம் திட்டமிட்டு சொல்லி கொடுத்து இப்படி செய்யும் தானே சொன்னீங்க.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
காவல்துறை தரப்புல போடப்பட்ட அந்த அபராதம்லாம் வாபஸ் பெறப்பட்டு
அதைத்தான் சொல்ல வந்தேன். இப்போ போக்குவரத்து துறையில் நடந்த தவறுகளுக்கு மிகச்சரியாக காவல்துறை ஃபைன் போட்டுச்சு. இன்னைக்கு இந்த ரெண்டு இரு நாட்டு தூதர்களும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க, கட்டிப்பிடி வைத்தியம் செய்ய வச்சிட்ட உடனே உடனே காவல்துறை சார்பாக போடப்பட்ட வழக்கெல்லாம் வாபஸ் அப்படின்னாக்கா இன்னைக்கு எதற்காக நீங்க கேஸை வாபஸ் வாங்க வச்சீங்க? இப்போ காவல்துறை சரியான நடவடிக்கை எடுத்ததை நீங்க கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறீங்கன்னா அப்ப காவல்துறை செயல்பட விடாம வச்சிருக்கீங்க. இது ஒரு பெரிய முன்னுதாரணமா?
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பணத்திற்காகத்தான் இந்த வேலையை செய்றீங்க. அதைத்தான் சொல்றேன். தாய் உள்ளம் கொண்ட முதல்வருக்கு உங்களுக்கு பணம் தான் முக்கியம். பொழுது ஒரு கூகுள் பே நம்பரு, அந்த ஜிபே நம்பர்னு இருக்க, கூகுள் பே, ஃபோன்பே என்னென்ன இருக்கோ எல்லா கருமத்தையும் அனுப்புங்க. மாதம் மாதம் நாங்கள் எல்லாரும் 5 கோடி போட்டால் 5 கோடி உங்களுக்கு மினிமமாக நான் சொல்கிறேன், கேரண்டியில் 5 கோடி உங்களுக்கு வரும் மாதம் மாதம். இந்த காசு போதும்ல?
Mummy, daddy, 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 daddy.
நாங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு 5 கோடி ரூபா கொடுத்து அழுகுறோம். கரண்ட் பில்லை நீங்கள் பல மடங்கு உயர்த்திட்டீங்க, பத்திரப்பதிவுத்துறையை பல மடங்கு உயர்த்திட்டீங்க, பேருந்து கட்டணத்தை உயர்த்திட்டீங்க, பால் விலையை உயர்த்திட்டீங்க, கொழுப்பை திருட்டீங்க, எல்லா வேலையும் செஞ்சீங்க.
தூக்கு.
இதிலெல்லாம் காசை நீங்கள் உருவுறீங்க. கடைசியாக இங்கே கோமணத்தூர்ல இருக்க காசு முதல் கொண்டு உருவிட்டு இங்கே விவசாய அரும்பாடுபட்டு கொடுத்த நெல்லை பாதுகாக்கிறதுக்கு குடோன் இல்லைங்க. ஒரு தார்பாய் வாங்க காசு கிடையாது அரசாங்கத்திட்ட. குடோன் கிட்ட தான் வக்கு இல்லை, தார்பாய்மா இல்லை கேட்குறேன். ஒரு தார்பாய் வாங்கி போகிறது கூட உங்கள்கிட்ட காசு இல்லைன்றீங்களே. இதற்கு மேலே பொதுமக்களாக நாங்கள் என்ன செய்ய முடியும்?
எவ்வளவு மண்டக்கடா.
மாதம் ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா தரோம், 5 கோடி ரூபா உங்களுக்கு கேரண்டி. இல்லை உங்களுக்கு 10 கோடி வேணும்னா அரசாங்கம் அதை சொல்லுங்க வெளிப்படையா. இல்லை எனக்கு 5 கோடி பத்தாது, 10 கோடியாக கொடுங்க, 2 ரூபாய் தரோம். இல்லை 20 கோடி வேணும் கேளுங்க, கொடுக்குறோம். இல்லை 50 கோடி வேணும் கேளுங்க, 5 5 ரூபா கொடுக்குறோம். 5 கோடி பேர் 5 5 ரூபா கொடுத்தா உங்களுக்கு வந்துருச்சுல, கேளுங்க.
டேய் டேய் டேய், சீ, பஸ்ஸுக்குள்ளே பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? டேய் சீ, பக்கத்துல உட்காராத, தள்ளி உட்காரு. ஏய் தொடாத.
கர்மா ரிட்டர்ன்ஸ். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் இப்படியே அலட்சியமாக இருந்துட்டு பணம் மட்டுமே உங்கள் நோக்கம்னாக்கா சொல்லுவாங்கல்ல, அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். எல்லாரும் அதை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் பொழுது நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
இப்ப மகளிர் வந்து பிங்க் பஸ் கூட சொல்றது இல்ல. தலைவர் பேரை சொல்லி stalin பஸ் தான் செல்லமா கூப்பிடுறாங்க. அந்த அதாவது ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறோம், ஆனா அந்த திட்டத்தை வந்து எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்தணும் அப்படிங்கறத நம்ம யார்கிட்ட தெரியுமா கத்துக்கணும்? மகளிர்கிட்ட தான் கத்துக்கணும்.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
தலைவர் பேரை சொல்லி stalin பஸ் தான் செல்லமா கூப்பிடுறாங்க. தலைவர் பேரை சொல்லி stalin பஸ் தான் செல்லமா கூப்பிடுறாங்க.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.